வணக்கம். இப்போ அடுத்த வேர்டு பார்ப்போம். உதவி அப்படின்றது வந்துக்கு மதத். மதத், மடட் இல்லை, அது அப்படி தான் எழுதியிருப்பாங்க. நம்ம சொல்கிறது வந்து மதத், மதத் தா தா சொல்லுவோம், மதத். சரிங்களா? மதத் அப்படின்னுவோம். உதவி, மதத். இப்போது ரெஸ்பெக்ட்ஃபுல்லாக வேர்டு சொல்லியிருக்கிறேன், ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். பட் இது வந்து நான் நேராக காமிச்சிருக்க மாட்டேன், அதனால் இப்போ சொல்கிறேன். நீங்கள் அப்படின்றதுக்கு வந்து ஆப், ஆப், ஆப். உங்கள் பெயர் ஆப்கா நாம். உங்கள் பெயர்ன்றதுக்கு ஆப்கா நாம். நீங்கள் அப்படின்றதுக்கு வந்து ஆப். சொன்ன இல்லை, நீன்னு சொல்கிறதுக்கு வந்து தும் சொல்லலாம், தூ சொல்லலாம். அது மாதிரி சொல்லக்கூடாது. ஒரு சின்ன குழந்தையாக இருந்தால் கூட நீங்கள் நீங்கன்னு சொல்லணும், ஆப்புன்னு தான் சொல்லணும். அப்போ தான் நல்லது. அப்போ தான் குழந்தைகளுக்கும் பேசி பழகும்போது நீங்கன்னு சொல்ல வரும், ஆப்புன்னு சொல்ல வரும். ஆப்கா நாம்னா உங்கள் பெயர். உங்கள் வீடு. அடுத்தது உங்கள் வீடுக்கு வந்து ஆப்கா கர். இங்கிலீஷில் காமிச்சிருக்கேன் பாருங்க, ஆப்கா கர். கர், ஆப்கா கர்னா உங்கள் வீடு. நீங்கள் எங்கே இருக்கீங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு ஆப் கஹா சே ஹை. நீங்கள் எங்கேருந்து வ நீங்கள் எங்கே இருக்கீங்கன்னா நீங்கள் ஆப் கஹா ஹே தான் கரெக்டு. ஆப் கஹா ஹே, ஆப் கஹா ஹே. நீங்கள் எங்கே இருக்கீங்கன்றதுக்கு வந்து ஆப் கஹா ஹே. என்ன இப்போ வந்து நீங்கள் எங்கேருந்து வரீங்கன்னு சொல்கிறீங்க பார்த்தீங்களா, அதுக்கு தான் இங்கே எழுதியிருக்கிறது ஆப் கஹா சே ஹே. ஆப் கஹா சே ஹே அப்படின்னா நீங்கள் எங்கேருந்து வருகிறீர்கள், நீங்கள் எங்கேருந்து, உங்களுக்கு சொந்த ஊர் எது அப்படின்னு சொல்கிறியா, அப்போ வந்து ஆப் கஹா சே ஹே. சரிங்களா? ம். அடுத்தது வந்து தயவு செய்துன்றதுக்கு வந்து நான் கிருப்பையா ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். நன்றிக்கு வந்து சுக்ரியா இல்லைன்னா தன்யவாத். சுக்ரியா இல்லைன்னா தன்யவாத். தயவு செய்துன்றதுக்கு வந்து கிருப்பையா ஏற்கனவே சொல்லியிருக்கேன், கிருப்பை செய்து. மன்னிக்கவும், மன்னிக்கவும்ன்றது வந்து மாஃப் கீஜியே, மாஃப் கீஜியே. அடுத்தது பார்த்தீங்கன்னா நீங்கள் உதவி செய்வீங்களா, நீங்கள் உதவி செய்வீங்களான்றதுக்கு வந்து கியா ஆப் மதத் கரேங்கே, கியா ஆப் மதத் கரேங்கே. கியானா என்ன, நீங்கள், ஆப்னா நீங்கள், மதத் கரேங்கன்னா ஹெல்ப் பண்ணுவீங்களா. வணக்கம். டிஸ்கிரிப்ஷன்.